வணக்கம். படித்ததில் பிடித்தது லைப்ரரி பாகம் மூணு. சந்திரிகா பேச்சு மூச்சு இல்லாமல் அப்படியே தலை கவிழ்ந்து சேரில் உட்காந்துருக்கா. அவகிட்ட நெருங்கி போகிறாங்க ஆகாஷ், ஜெகதீஷ், ராகுல் மூணு பேரும். அப்போ அவர்கிட்டேருந்து ஒரு நீண்ட பெருமூச்சு மட்டும் வருது. அதை பார்த்த மூவருக்கும் அப்படியே வேர்த்து விறுவிறுத்துருச்சு. ஆகாஷ் மட்டும் என்ன பண்ணுறான் அப்படின்னா, மெதுவாக போய் அவளோட ஷோல்டரை தொடவும் அப்படியே அவள் திருக்கிட்டு எந்திரிக்கிறா. மூணு பேரும் அலறி அப்படியே பின்பக்கமாக போய் அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. அவள் டக்குன்னு எழுந்திருச்சு அவளும் ஒரு நிமிஷம் அப்படியே சுதாரிச்சுட்டு, சாரி ஃப்ரெண்ட்ஸ் தூங்கிட்டேன் அப்படின்னோடனே மூணு பேருக்கும் எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல. ஆகாஷ் ரொம்பவே டென்ஷன் ஆக்கிட்டான். இதுக்கு அப்படியே என்ன ரியாக்ஷன் பண்ணுறதுன்னு தெரியாமல் சந்திரிகா அப்படியே தலை குனிஞ்சிட்டு இருக்கிறா. அதுக்கப்புறம் வந்து ஜெகதீஷ் சொல்கிறான், ஏ யாராவது ஒருத்தர் கால் பண்ணி வெளியில் இருக்கவங்களை ஹெல்ப்புக்கு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. உடனே ஆகாஷ் சொல்கிறான், ஆறு மணிக்கு மேலே இங்கே வந்துட்டால் நம்ம யாரையுமே கான்டாக்ட் பண்ண முடியாது அப்படின்னு. உடனே ராகுல், இவன் வேற எப்போ பார்த்தாலும் ஏன்டா சும்மா புலம்பி தள்ளுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஆகாஷ் வந்து இங்கே நடக்கிறது, சிக்னல் கிடைக்காம இருக்கிறது, கதவு சாத்துறது எல்லாத்துக்குமே காரணம் பேய் அப்படின்னோடனே மீதி மூணு பேரும் அப்படி சிரிக்கிறாங்க. உடனே ஆகாஷ் வந்துட்டு, நீங்கள் சிரிக்கிறது உண்மைதான், ஆனால் நீங்கள் வரமாட்டீங்கன்னு நான் உண்மையை மறைச்சிட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னி மன்னிச்சிருங்க, என்னை நம்புங்க அப்படின்னு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுறான். அவனோட எய்ம் பூரா அவனோட ஃப்ரெண்ட்ஸை வந்து எப்படியாவது உயிரோடு வெளியில் அனுப்பிடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவனுக்கு முதல் எய்மாக இருந்துச்சு. அப்போ வந்து அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி உட்கா உட்காந்துருக்குறாங்க. நேரம் வந்து எட்டு மணியை கடந்துருது. அப்போ தான் வந்து ஆகாஷ் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறான், நம்ம வந்து எட்டு மணி வரைக்கும் இங்கே இருந்துட்டோம், எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லி அப்படியே ரிலாக்ஸ்டாக இருக்கான், ஃப்ரெண்ட்ஸோட பேசிகிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஆகாஷ் வந்துட்டு, ஏ யாரோ நடக்கிற சத்தம் கேட்குதில்ல அப்படின்னு சொல்கிறான். மூணு பேரும் ஆரம்பிச்சிட்டான்டா இவன் பழையபடி அப்படிங்கிறாங்க. ஆனால் ஆகாஷ் மட்டும் அந்த பூட் சத்தத்தை மட்டும் அப்படியே கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஒவ்வொருத்தரையா, ஏ உனக்கு கேட்கலையா உனக்கு கேட்கலையானா மூணு பேருமே சொல்லிடுறாங்க, நீ உன்னுடைய நினப்புடா, நீ உன் மைண்ட் செட்டை மாற்று அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதீஷும் ராகுலும் எந்திரிச்சு வாடா அப்படியே ஒரு ரவுண்டு போகலாம் அப்படின்னு போகிறாங்க. ஆகாஷ் வந்து அவங்கள பிடிச்சி தடுத்து நிறுத்தி வச்சிடுறான். அதுக்கு நடுவில் சந்திரிகா, எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா, எனக்கு ஏதாவது சாப்பிட வேணும் அப்படின்னு சொல்கிறா. உடனே ஆகாஷ், அங்கே தண்ணி இருக்குது, நம்ம யாருமே சாப்பிடலை இல்லையா, வாங்க நம்ம எல்லாரும் போய் சேர்ந்து தண்ணி குடிச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராகுலும் ஜெகதீஷும், நீங்கள் போய் தண்ணி குடிங்க, நாங்கள் அப்படியே இந்த அரண்மனையை ஒரு ரவுண்டு போயிட்டு வாக்கிங் போயிட்டு வந்த மாதிரி போகிறோம் அப்படின்னோடனே ஆகாஷ் அவங்கள தடுக்கிறான். ஆனால் அவங்க காதில் வாங்கவே இல்லை. சந்திரிகா அப்படியே ஆகாஷை பார்த்துட்டு ஜெகதீஷும் ராகுலும் போகிற பக்கமே நடந்து போகிறா. ஆகாஷ் வந்து அவங்க பின்னாடியே போயிட்டே இருக்கிறாங்க. இப்போது அவங்க ஜெகதீஷும் ராகுலும் போகிற பக்கமே சந்திரிகா போயிட்டே இருக்கா. திடீர்னு அவகிட்ட யாரோ க்ளோஸாக வந்த மாதிரி ஒரு மூச்சு காற்று அவள் மேலே படுது. அவள் வந்துட்டு என்னடா ஆகாஷ் இப்படி நடந்துக்கிறானேன்ட்டு வேகமாக திரும்புகிறா.
அங்கே பார்த்தா பக்கத்தில் ஆகாஷ் இல்லை. பக்கத்தில் மட்டும் இல்லை, கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் ஆகாஷை காணும். அவன் உடனே நினைக்கிறா, சின்ன வயசுலேருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகாஷ் அப்படி வந்து இவ்வளோ க்ளோஸாக வந்து நம்மக்கிட்ட வர மாட்டான், அப்போ வந்தது யார் அப்படின்னு பார்க்குறா. யாருமே இல்லை. அவள் நினச்சிட்டு இருக்கும் போதே பார்த்தா மறுபடியும் அந்த மூச்சு காற்று அவள் மேலே அப்படியே சூடாக படுது. திருக்கிட்டு திரும்பி பார்க்குறா. அவளுடைய ஷால் மட்டும் காற்றுல ரொம்ப வேகமாக ஆடுது. ஃபஸ்ட்டு அதை பற்றி அவள் கவனிக்கல. அப்புறம்தான் யோசிக்கிறா, இந்த அரண்மனையை சுற்றிலும் இருக்கிற கதவு ஜன்னல் எல்லாம் சாத்தியிருக்கும் போது நம்மளுடைய ஷால் எப்படி பறக்குது அப்படின்னு அவள் யோசிக்கும் போதே அந்த ஷால் மேலே நல்லா பறந்து போகுது. அது எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு முகத்தை மூடினா மாதிரி அந்த முகத்தோட ஷேப் மட்டும் அந்த ஷாலுக்கு வெளியில் அப்படியே படிஞ்சு நல்லா தெரியுது. இவ ஒரு நிமிஷம் அவளுக்கு கத்தி ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடலாம் அப்படின்னா கூட அவளுக்கு வார்த்தை வரல. தன்னுடைய ஷாலை பிடிச்சி இப்படி இழுக்கிறா. அந்த முகம் வந்து அந்த ஷாலில் பதிஞ்சிருக்க முகம் வந்து அதோடைய கண்ணை வந்து அப்படியே திறக்கவும் அப்படியே அப்படியே ஃபீல்னு கத்திட்டு போய் விழுந்துடுறான். இவளுடைய அலறல் சத்தம் கேட்கவும் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரும் ஓடி வராங்க. இவ ஒரு மூச்சே இல்லாமல் அப்படியே விழுந்து கிடக்குறா. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்ல சொல்ல அவளுக்கு பேச்சே வரல. வந்து ஒவ்வொருத்தராக வந்து இது பண்ணிட்டு ஒருத்தன் போய் ஓடி போய் தண்ணி எடுத்துகிட்டு வரான். அப்போ தான் சொல்கிறா இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு. ஜெகதீஷும் ராகுலும் உடனே வேகமாக கத்தி சிரிக்கிறாங்க. நீ ஆகாஷ் கூட இருந்து இருந்து உனக்கும் அவன் பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் நடக்கிறாங்க. அப்படியே போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஜெகதீஷ் ஒரு பாயிண்டில் நின்னுறா, மீதி மூணு பேரும் முன்னாடி நடக்கிறாங்க. அவனுக்கு அந்த மூலையில் யாரோ நிற்கிற மாதிரியே தோணுது. இவனுக்கு வந்து நடக்க தோணலை. அந்த இடத்த அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அந்த கருப்பு உருவம் லேசாக அப்படியே நகருது. இவனுக்கு ஒரு பயம். ஆனால் ஒரு கால் எடுத்து தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸை வச்சு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடணும் அப்படிங்கிறது தோணலை. அதை மீறி அந்த என்னதான் அங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்காக க்ளோஸாக போகிறான். இரண்டு கண்கள் அப்படியே பளிங்கி மாதிரி தெரியுது. இவன் சுதாரிக்கிறதுக்குள்ளே இவன் மேலே வந்து பாஞ்சிருது. கத்தி அப்படியே பின்பக்கம் போய் அப்படியே சாஞ்சு விழுந்துடுறான். இவனுடைய அலறல் கேட்ட ராகுல், ஆகாஷ், சந்திரிகா மூணு பேர் ஓடி வராங்க. அவனை உலுக்கி என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. ஆனால் அவனுடைய பார்வை ஒரு பக்கம் நிலையாக இருக்குது. எதையோ தேடுறான் அப்படியே. என்னாச்சுடா என்னாச்சுடான்னு. இல்லைடா ஒரு பூனை வந்துச்சு அப்படின்னு. ஏண்டா பூனைக்கா இப்படி கத்துற, நீ பார்த்ததே இல்லையா? இல்லைடா திடீர்னு என் மேலே விழுந்துச்சு அப்படின்னு சுற்றி முற்றி பார்க்குறான். ஆனால் அந்த பூனை இப்போ மறந்துருச்சுடா அப்படின்னு ராகுல் ரொம்ப சிரிக்கிறான். போச்சுடா மூணாவது ஆளும் பைத்தியமாக போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஜெகதீஷ் ஐயோ இவனுங்க நம்மளையும் கிண்டல் பண்ணிடுவானுங்கன்னு சுதாரிச்சுட்டு, இல்லைடா நீங்கள்லாம் எந்த அளவுக்கு என்ன கேர்ஃபுல்லாக இருக்கீங்கன்னு பார்த்தேன், பூனையும் பார்க்கல ஒன்றும் பார்க்கல, வாங்கடா அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவனுடைய முகத்தில் இருந்த பயத்தை வந்து ஆகாஷ் கவனிச்சுட்டே இருக்கிறான். என்னடா நம்ம ஃப்ரெண்ட்ஸை நம்ம தப்பான இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி. மூணு பேர் நாங்கள் நாலு பேரும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒரு பெருமூச்சு விட்டுட்டு தங்கள் நின்ன இடத்துல அப்படியே உட்காந்துட்டாங்க ரொம்ப சோர்ந்து போய். ராகுல் வந்து அவங்கள எல்லாம் சேரப் பண்ணுறான்.
ஜெகதீஷ் சொல்கிறாங்க, ஏன்டா ராகுல் நான் ஒருவேளை ஓ மூஞ்ச பார்த்து தான் பயந்துருப்பேனோ அப்படின்னு பேசி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போது சிரிச்சிட்டு இருக்கும்போது ராகுல் என்ன பண்ணுறான், அவனுடைய ஃபோன் எடுத்து பார்க்குறான். அப்பயும் அதில் டவர் இல்லை. ஒருவேளை நம்ம முகம்தான் அவ்வளோ பயங்கரமாக இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் கேமரா ஆன் பண்ணி அவனுடைய முகத்தை பார்க்குறான். பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி சிரிக்கிறான். ஏ என் முகம் ஒன்றும் அப்படி பயங்கரமாக இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பும் போது தான் தெரியுது, அந்த கேமராவில் அவன் தலைக்கு மேலே ஒரு உருவம் தெரியுது. சட்டுன்னு நிமிர்ந்தவன் திருப்பி கேமராவை சரி பண்ணி பார்க்குறான், அந்த உருவம் தெரியல. ஒரு ஒரு செகண்டுக்கு அப்புறம் திருப்பி அந்த உருவம் கண்களை உறுத்தி அப்படியே பார்க்குது. இவன் என்ன பண்ணுறான், டேய் வந்து என் மொபைலை பாருங்கடா கொஞ்சம் சீக்கிரம், இதில் இன்னொரு உருவம் தெரியுதுடா அப்படின்னு ராகுல் சொல்கிறான். உடனே எல்லாரும் ஆர்வமாக வந்து எட்டி பார்க்க அந்த உருவம் அதில் தெரியல. ராகுலுக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. இல்லைடா நான் பார்த்தேன், அந்த மொபைலில் வந்து அந்த முகம் வந்து நல்லாவே எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறான் ராகுல். அவன் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மொபைலில் இருந்த அந்த உருவம் என்ன பண்ணுதுன்னா, மொபைல் வழியாக கையை அப்படியே வெளியில் நீட்டி அவனுடைய கழுத்தை பிடிச்சி இறுக்க ஆரம்பிச்சிருது. அலறி அடித்து அவன் ஃபோனை தூக்கி ஒரு பக்கம் போட்டுட்டு அவன் பக்கம் ஒரு போய் விழுந்துட்டு அப்படியே கத்தி தீர்த்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவனை பார்த்துட்டே என்னாச்சுடா என்னாச்சுடா அப்படின்னோடனே ராகுல் திணறி கை கை கைங்கிறானே தவிர அதுக்கு மேலே அவனோட வாயில் எந்த ஒரு வார்த்தையும் வரல. அப்புறம் ஜெகதீஷ் அவனை கன்னத்தில் அரைஞ்சு என்னாச்சுடா நீ நிதானமாக இருக்கியா என்னாச்சு அப்படின்னோடனே ராகுல் ஐயோ இவங்ககிட்ட நம்ம தன்மானத்தை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இல்லைடா ஜெகதீஷ் பண்ண மாதிரி நானும் ஒரு ப்ராங்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லிடுறான். மூணு பேரும் என்னடா நமக்கு உண்மையிலே பேய் இருக்கோ இல்லையோ நம்ம ஒருத்தனை ஒருத்தன் பயமுறுத்திக்கிறோம்னு சொல்லி சிரித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அந்த நாலு பேரும் சகஜ நிலைக்கு வந்து பேசி சிரிச்சிட்டு இருந்தாலும் அது பிரம்மை இல்லை அப்படின்னு அவங்க நாலு பேரும் நம்புவதற்கு ஒரு விபரீதமான செயல் அவங்களுக்கு காத்துட்ருக்குது அப்படிங்கிறத தெரியாமல் நாலு பேரும் சிரித்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. தொடரும்.